இதை தெரிந்து ஆச்சரியமடைந்தேன். பழங்குடியினர்கள் எவரேனும் தவறு செய்துவிட்டால் எப்படி தண்டனை தருகிறார்கள் தெரியுமா? தெரிந்து ஆச்சரியம் அடைந்தேன். தவறு செய்த நபரை நடுவில் நிறுத்தி சுற்றிலும் வட்டமாக அந்த இனத்தவர்கள் நின்று கொண்டு ஒவ்வொருவராக அந்த நபர் தனக்கு செய்த நல்ல விஷயங்களை சொல்லிக் காட்டுவார்களாம். என்ன ஒரு ஆழமான சிந்தனை! படித்தவன் வெர்சஸ் பழங்குடியினர் நாகரிகம். பழங்குடியின மக்களிடையே அனாதை என்று எவரும் இல்லை என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆச்சரியம் ஆனால் உண்மை. பழங்குடியினத்தில் பெற்றோர்களை இழந்த ஆதரவற்ற குழந்தைகள் அல்லது முதியோரை தங்களின் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர் என பாவித்து எந்த வேறுபாடும் காட்டாமல் இனத்தவர்கள் அனைவரும் சேர்ந்து பாதுகாத்துக் கொள்வார்களாம். படித்த சமுதாயத்தில் உள்ள அனாதை மற்றும் முதியோர் இல்லம் சென்று விசாரித்த போது தெரிய வந்தது, பெரும்பாலான வயது முதிர்ந்த ஞாபக சக்தி இழந்த தங்களின் பெற்றோரை உயிரியல் பூங்காவில் அல்லது ரயில் நிலையத்தில் விட்டுச் சென்றது. இந்த புகைப்படங்களில் உள்ள வயதானவர்கள் தங்களின் வாரிசுகளால் ரயில் நிலையத்தில், உயிரியல் பூங்காவில், கடற்கரையில் பெற்றோர்களின் அருமை பெருமைகளை மறந்து சுயநலத்திற்காக மனசாட்சி இல்லாமல் நன்றி இல்லாமல் சமூக விரோதிகளால் விட்டு செல்லப்பட்டவர்கள். Thiruninravur Gomathipuram brothers of mine முதியோர் இல்லத்தில் காவல்துறை அதிகாரிகள் மூலம் சேர்ந்தவர்கள். படித்தவர்கள் என்ற இனத்தில்தான் இது மாதிரி முதியோர் இல்லம். யார் நாகரிகம் அறிந்தவன்? படித்தவனா பழங்குடியினமா?